அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நோன்புடைய சட்டத்திட்டங்களில் மிக முக்கியமாக நாம் ஒவ்வொருவரும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு விடயம்தான், நாம் நோன்பை எப்போது நாம் நோட்கின்றோமோ, சஹருடைய நேரத்திலே நோன்பை நோற்றிருக்கக்கூடிய நோன்பை நோட்கக்கூடிய நேரத்திலே நாம் சுத்தமாக பெருந்தொடக்கு சிறுதொடக்கை விட்டும் சுத்தமாக இருக்க வேண்டுமா என பலரும் கேள்வியாக கேட்கின்றனர். இதில் மிக முக்கியமாக ஒருவர் குளிப்பு கடமையான நிலையில் அல்லது பெருந்தொடக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தனது நோன்பை ஆரம்பிக்க முடியுமா என்று கேட்கின்றார்கள். உதாரணமாக ஒருவர் இரவனுடைய பகுதியிலே அவருக்கு பெருந்தொடக்கு ஏற்பட்டிருக்கின்றது, இப்போது சஹருடைய உணவை உண்டுவிட்டு நோன்பை ஆரம்பிக்கலாமா என கேள்வி கேட்கின்றனர். இதிலே நோன்பை ஆரம்பிப்பதற்கு பெருந்தொடக்கை விட்டும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் கிடையாது. குளிப்பு கடமையான நிலையிலே ஒருவருக்கு தனது நோன்பை ஆரம்பிப்பதற்கு முடியும். இருந்தாலும் அந்த பெருந்தொடக்கை விட்டும் அவர் சுத்தமாகுவது கட்டாயம். எப்போது என்றால் தன்னுடைய சுபஹுடைய தொழுகையை தான் நிறைவேற்ற வேண்டும், சுபஹுடைய தொழுகையை தான் நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த விடயத்துக்காக அவர் பெருந்தொடக்கிலிருந்து சுத்தமாக ஆகிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக நோன்பை ஆரம்பிக்கக்கூடிய ஒருவர் குளிப்பு கடமையான நிலையிலே அவருடைய நோன்பை ஆரம்பிக்க முடியுமா என்று கேட்டால் அவருடைய நோன்பை குளிப்பு கடமையான நிலையில் அவருக்கு ஆரம்பித்துக் கொள்வதற்கு மார்க்கம் அனுமதி அளித்திருக்கின்றது. எனவே இப்படியான சட்டத்திட்டங்களை அறிந்து தனது நோன்பை நோற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.